உலகத்துல எல்லா பொருளையும் கொண்டாந்தாச்சு. எல்லாத்தையும் ஃபேன் வேணுமா, கேமரா வேணுமா, ஃபோன் வேணுமா, ஏர் கண்டிஷன் வேணுமா, மைக் வேணுமா, கார் வேணுமா, பங்களா வேணுமா, எல்லாம் கொண்டாந்தாச்சு. இது எல்லாத்துலேயுமே சிறந்தது எது அப்படின்னு கேட்போம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ற இந்த கன்செப்டை கவனமா புரியுங்க. எந்த அளவுக்கு இன்றைக்கு வாழ்றாங்க பாருங்க. உலகத்துல எல்லா பொருளையும் வச்சாச்சு, எல்லாம் மாணிக்கம் கொண்டு வாங்க, ஸ்விம்மிங் பூலோட பங்களா கொண்டு வாங்க, எல்லாம் எல்லாத்தையும் வச்சுட்டு இதுக்கெல்லாம் அரபுல மத்தாண்டுவாங்க. மத்தாண்டா டெம்பரரி என்ஜாய்மெண்ட், ஒரு டெம்பரரியா சந்தோஷம் கொடுக்கறது மத்தாண்டா. இந்த ஃபேனை வாங்கிட்டு வந்த வீட்டுல 2 நாளைக்கு குளு குளுன்னு இருக்கிற நேரம் சந்தோஷமா இருக்கும். ஏசியை போட்டுட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். இந்த மைக் சந்தோஷத்தை கொடுக்கும். இதுக்கு சொல்றது மத்தாண்டு. ரசூல்லா என்ன பண்றாங்கன்னா எல்லா மத்தாவும் வை, எல்லாத்தையும் உலகத்துல எல்லா துன்யா மத்தா, துன்யா என்பது மத்தா, வசதி வாய்ப்பு. ரசூல்லா சொல்றாங்க, இதுல எது யார் ரசூல்லா நம்பர் ஒன் மத்தா? மைக் நல்லமா, கார் நல்லமா, கார் நல்லமா, கப்பல் நல்லமா, கப்பல் நல்லமா, பிளைட் நல்லமா, எது நல்லோம் அப்படின்னு கேட்டா இந்த கொஸ்டினுக்கு நீங்க என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? ஒரு 1000 ஐட்டம் வச்சாச்சு. இப்ப எதுக்கு நீங்க ஓடுறீங்க? எதுக்கு நம்ம ஓடுறோம்? ஓ, கூட கொஞ்சம் பெருசாக்குவோமே, ஏசி பண்ணுவோமே, பகலை கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோமே, அழகா உடுப்போமே, நல்ல ஒரு ஷூ வாங்கி போடுவோமே, போன் பத்தாது நல்ல ஒரு போன் போடுவோம் வாங்குவோமே, இப்படித்தானே? இதுல உள்ள பெஸ்ட் எது? இப்ப போய் இங்க இருக்க எல்லார்ட்டையும் நான் கேட்டேன்னா ஒரு ஆள் சொல்லி நீங்க சொல்லுவீங்க பெஸ்ட் வந்து இதுதான், எனக்கு வந்து பெஸ்ட் வந்து ஸ்விம்மிங் பூலோட ஊடு இருக்கணும், எனக்கு ஒரு மொண்டேரோ இருக்கணும், அதுதான் பெஸ்ட். எது பெஸ்ட் தெரியுமா? உலகத்துல நாயகம் செல்லலான்னு சொல்றாங்க, எல்லாத்தையும் வைங்க, வ கைரு மத்தாயிஹா, எல்லா மத்தாலையும் எல்லா வசதி வாய்ப்புலையும் நம்பர் ஒன் உங்க வீட்டுக்குள்ள நீங்க நுழையிற நேரம் அல் மர்அத்து சாலிஹான்றாங்க. ஒரு ஆம்பளைய பார்த்து ஒரு ஆம்பளை சொல்றாங்க, வீட்டுக்குள்ள நீங்க நுழையிற நேரம் நம்பர் ஒன் சாலிஹான பொம்பளைன்றாங்க. சாலிஹான பொம்பளை இல்லைன்னு வைங்க, ராட்சசி மாதிரி இருந்தாங்கன்னு வைங்க, நீங்க வாங்கின ஃப்ரிட்ஜில் என்ன வேலை, நீங்க போட்ட ஏர் கண்டிஷன்ல என்ன வேலை, நீங்க படுக்கிற பெட்ல என்ன வேலை? இந்த சாலிகான பெண்ணு எப்படி உருவாக்குறது? அதே மாதிரி சாலிகான பெண்ணுக்கு சாலிகான கணவன், ரெண்டு பக்கமும் நீங்க பார்க்கலாம். அப்படின்னா உலகத்துல வந்து ஒரு ஆம்பளை அவர் ஃப்ரிட்ஜை வாங்கி போடுறது, காரை வாங்கி போறது, பங்களா வாங்கி போறது எல்லாத்துக்கும் விட எது முக்கியம்? தன்னுடைய மனைவி சாலிகானவராக இருக்கணும். சாலிகான மனைவி கணவனை பார்த்து சாலிகான கணவன் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வைங்க, இந்த அமர்கலம் உலகத்துல கோடி பெரிய மாளிகையில பக்கிங்ஹாம் பேலஸ்ல வாழ்ந்தாலும் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. டயனா நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. டயனாவை கேள்விப்படாத யாரும் இருக்க மாட்டீங்க. இப்போ உள்ள இவங்களை தவிர, சின்ன சின்ன பிள்ளைகளை தவிர டயனாவை எல்லாருக்கும் தெரியும். டயனா எங்க கல்யாணம் முடிக்கிறான்னு சொன்னா சார்ல்ஸ் என்ற எலிசபெத் மகாராணி மகன்.
அவ பேலஸுக்கு பேர் பக்கிங்ஹாம் பேலஸ். நீங்க பார்த்திருப்பீங்க, அண்மையில் அவ சாவுக்கு உலகத்துல ஜனாதிபதிமார்கள்லாம் வந்தாங்க. அவ்வளவு பிஸியா இருக்கிற ஜனாதிபதிமார்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு அங்க வர்றாங்கன்னா அவ்வளவு மரியாதை தக்க ஃபேமிலி. இந்த பக்கிங்ஹாம் மாளிகையில இலங்கையிலே பெரிய டயமண்ட் இருக்கிறது வந்து ஸ்ரீலங்காவிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட பெரிய மாணிக்கமே அங்கதான் இருக்குது. அந்த டைம்ல இலங்கை அவங்க ஆக்கிரமிச்சாங்க. இலங்கையை மட்டும் இல்ல, இந்தியாவை ஆக்கிரமிச்சாங்க. அங்க உள்ள எல்லாத்தையும் அவங்க தான் இந்த ரயில்வே ட்ராக் எல்லாம் போட்டது. அவங்க சும்மா போடல, இங்க உள்ள முக்கியமான சாமானத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனாலதான் யூகே இவ்வளவு பெரிய நாடா வல்லரசா இவ்வளவு பெரிய ஆளா நிக்குது. அவ்வளவு பணத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த அளவுக்கு லண்டன் என்று சொன்னா அதுக்கு சொல்லுவாங்க கேபிட்டல், எக்கானமி கேபிட்டல் என்றுவாங்க. இன்றைக்கு அமெரிக்காவில் இவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும், அதாவது பொருளாதாரத்தின் தலைநகரத்துக்கு பேர் லண்டனா. அவ்வளவு பணம் அவங்க எல்லாம் எடுத்து இருக்கிறாங்க. அப்ப இந்த பக்கிங்ஹாம் பேலஸுக்கு போன ஒரு பொம்பளை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சார்ல்ஸுடைய வைஃப். உலகம் சார்ல்ஸுடைய வைஃப் டயானா போற இடத்துல எல்லாம் வீடியோ கொண்டு போவாங்க. கேமராமேன் முன்னாடி பின்னாடி நிப்பாங்க. டயானா என்ன சாப்பிடுறா, டயானா எப்படி பேசுறா, டயானா எப்படி பிள்ளைகளை அரவணைக்கிறா. டயானா ஒரு முடிவு எடுக்கிறா. என்ன முடிவு? அவ்வளவு ஃபேமஸான டயானா, அவ்வளவு மக்கள் அவங்க நேசிச்சாங்க. அதாவது நியூஸ்ல ஹெட்லைன் வரும், டயானா ஒரு முடிவு எடுக்கிறான், எனக்கு சார்ல்ஸ் வேணான்றான், எனக்கு பக்கிங்ஹாம் பேலஸ் வேணான்றா. அவ வர்றான், டொடி அல்ஃபியாட் என்ற ஒரு முஸ்லிம் என்று சொல்லப்படுற ஒரு டொடி அல்ஃபியாட் என்றவரோடு தான் கடைசி பயணம் போறான். ஏன் டயானா வேணாம்ன்றா? எதுக்கு வேணான்றா? எனக்கு எல்லாம் இருந்தாலும் என் கணவர் எனக்கு திருப்தி இல்லைன்ட்டான். பக்கிங்ஹாம் பேலஸையே கொடுத்தாலும், நான் எதுக்கு இதை சொல்றேன், பக்கிங்ஹாம் பேலஸையே கொடுத்தாலும் ஒரு பொம்பளைக்கு அவ மனசுக்கு பிடிக்குமான கணவர் கிடைக்கலண்டா பக்கிங்ஹாம் பேலஸையே கொடுத்துட்டு இன்னொரு ஆம்பளையோட போயிருவான். அந்த டயானா செத்தது கூட ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்கார நேரம் டொடி அல்ஃபியாடோட மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. டயானா முகத்தை மறைக்கிறான், போங்கன்றான், தொல்லை தராதீங்கன்றான். அவசர அவசரமா ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியே வர்றாங்க. வந்த உடனே கார்ல ஏறி அவங்க ரெண்டு பேரும் வேகமா போறாங்க. ஒரு டனல் வருவது, அதாவது குகை மாதிரி ஒரு ஏரியாலாம் போறாங்க. அந்த இதுல டனலுக்குள்ள கார் போற நேரம் பின்னாடி விரட்டி வர்றாங்க மீடியா ரிப்போர்ட்டர்ஸ். என்ன முக்கியமான உலகத்துக்கு தேவையான தகவல் அது. வர்ற வழியில வேகமா கார் போகுது, முன்னாடி வந்த வாகனத்துல மோதி டயானா அப்பவே செத்து போறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவு கொடுத்த டயானாவுக்கு அது வேணாமா, ஒரு ஆம்பளை வேணுமா, அவக்கு பிடிச்ச மாதிரி வேணுமா, உலகம் என்ன செஞ்சாலும் பரவாயில்லையா, அவ ஊட காலி பண்றான். பில் கிளின்டன் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப அமெரிக்கா ஜனாதிபதி யாரு?
டொனால்ட் ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி யாரு? பராக் ஒபாமா, அதுக்கு முன்னாடி யாரு? ஜார்ஜ் டபிள்யூ புஷ், அதுக்கு முன்னாடி யாரு? Bill Clinton. Bill Clinton யாருன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு தான் ஜனாதிபதி மார்களே சூப்பர் வைஃப் கிடைச்சவன். என்ன வைஃப்ண்டா, அவன் வைஃப் பேர் ஹிலரி கிளின்டன். இப்ப ஜோ பைடன் உள்ள கட்சி, இந்த ஜோ பைடன் இருக்கிறான் பாருங்க, இப்ப உள்ள அமெரிக்கா ஜனாதிபதி, அவனுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் ஒருத்தர் இருந்தாங்க. ஜனாதிபதி தேர்தலில் யாருப்பா போட்டிட்டான்னு கேட்டா அந்த பில் கிளின்டன் வைஃப் இருக்கிறான் ஹிலரி கிளின்டன், அவவும் இந்த டொனால்ட் ட்ரம்ப் தான் போட்டி போட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப் வெத்தினால அவன் ஜனாதிபதி ஆயிட்டான், இல்லைன்னா இந்த அம்மா தான் ஜனாதிபதி ஆவாங்க, ஹிலரி கிளின்டன் தான் ஜனாதிபதி ஆவாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு பொம்பளை ஜனாதிபதி பில் கிளின்டனுடைய வைஃப், அவவும் இதே அரசியல்ல வந்து மாப்பிள அரசியல் உள்ளதால அமெரிக்கால வரையலாது, அவவும் அந்த தகமையை பெறணும், அப்பதான் செனட் சபைக்கு வரலாம். அப்படி வந்தவன்டா எப்படி ஜோடி பொருத்தம், எப்படி ஜோடி பொருத்தம் சொல்லுவாங்களே சில நேரம், ஏன்பா கல்யாணம் பிரிஞ்சிச்சு, இவன் பஸ் ஓட்டுறான் அவன் டாக்டர் ஆச்சே கேட்பாங்களே. இது ரெண்டு பேருமே அரசியலே, ரெண்டு பேருமே அமெரிக்காவுடைய செனட் சபையே. பில் கிளின்டன் அந்த நேரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நீங்க மீடியால அந்த நேரம் சரியா இருந்தீங்கன்னா, பில் கிளின்டன் வந்து ஜனாதிபதி ஆன நேரம் அமெரிக்கா அரசியல் சாசனப்படி இன்னொரு பெண்ணை திருமணம் முடிக்க இயலாது, அவங்க உண்டுதான். அப்ப மீடியாவில் என் காதுல கேட்டதை நான் சொல்றேன், இப்ப படிச்சதை சொல்லல. அப்ப மொனிகா லெவின்சின்னு ஒரு பொம்பளை பேர் கேட்பேன், மொனிகா மொனிகான்னு யாருப்பா மொனிகா? பில்லுக்கும் மொனிகாக்கும் தொடர்பு இருக்குதான். அட ஒயிட் பேலஸ், அமெரிக்கா ஜனாதிபதிக்கு என்ன இல்லைன்னு நினைக்கிறீங்க? கூகுள்ல போய் கொஞ்சம் அமெரிக்கா ஜனாதிபதி கார் அடிச்சு பாருங்க, 400 வேகத்துல போனாலும் உள்ளுக்குள்ள டீ கப்பை வச்சு அசையாது, டீ கப் அசையாது, போடப்பட்ட சொக்கப் சோப்பர் தாளாட்டும், குழியில உளுந்தா தாளாட்டி அப்படி எடுக்கும். அப்படிப்பட்ட வாகனம் ஒரு பட்டனை பிரஸ் பண்ணினா உலகத்தில் உள்ள செக்யூரிட்டி மையம் பென்டகனுக்கு போயிரும். அப்படி அந்த அளவுக்கு அற்புதமா செய்யப்பட்ட கார், உலகத்தில் அந்த மாதிரி காரை பார்க்க இயலாது. அமெரிக்காவுடைய அதிபருக்கு கொடுத்த கார், அவனுக்குள்ள சொத்து செல்வம், அவனுக்குள்ள மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு மொனிகான்னு ஒரு பொம்பளை அவன் கல்புக்குள்ள பூர்றான்டா. நான் என்ன சொல்ல வரேன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துனியா மத்தா, துனியாவுல எல்லாமே வசதி வாய்ப்புப்பா, வ கைரு மத்தாயிஹா, ஒரு ஆம்பளைக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாச்சு, பெரிய பேலஸ் ஸ்விமிங் பூல் எல்லாம், மனைவி மட்டும் இல்லைன்னு வைங்க அந்த வாழ்க்கை வேலை இல்லை. ஒரு பொம்பளைக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, அங்க கணவன் இல்லைன்னு வைங்க வேலை இல்லை, கணவன் மனைவி சூட் ஆகலன்னு வைங்க எல்லாம் இருந்தும் வேலை இல்லை, சண்டையா போயிரும். அதனால துனியாவுல நீங்க குடிசையில வாழ்றீங்களா கோபுரத்துல வாழ்றீங்களான்னு இல்ல விஷயம், உங்க கல்புக்கு பிடிச்சிச்சான விஷயம். இந்த பிடிக்கிறதுக்கு தான் மரா சாலியான வர்ற போற. என்ன மராத்து சாலியானா, சாலியான பெண்ணண்டா யாரு அப்படின்னா என்னன்னு சொல்றதுக்கு தான் இதை சொல்ல வர்றேன். நான் என்ன பேசிக் சொல்ல வரேன்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சதா சொல்றான்.
ஆனா சொர்க்கத்துக்கு போக்கல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சதா சொல்ற குர்ஆன் சொர்க்கத்துக்குள்ள போட்டானே அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை, அப்ப ரெண்டு பேரும் போட்டதா சொல்றான். ஏன் தெரியுமா? ஜென்னாவுல வைஃப் இருக்கணும், ஜென்னாவுல பொம்பளை இருந்தா தான் ஜென்னாவை ரசிக்கலாம். தனியா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போட்டுட்டு ஜென்னாவுல எடுங்கன்னு சொல்லல, அப்ப தனியா போடல. ஹியூமன் சைக்காலஜி. ஏப்பா உனக்கு எதிர்மா, அதாவது ஆப்போசிட் ஜெண்டர், நீ ஆம்பளைன்னா ஒரு பொம்பளையை சேர்த்து போட்டா தான் மரம் மரமா விளையும், இல்லைன்னா உனக்கு ஒரு அதாவது விளங்காது. அந்த இன்பம் வரணுமா இருந்தா நீங்க ஜோடியா வாழணும். இதுல தான் விஷயம் இருக்குன்னு சொல்லியாச்சு. அப்ப உலகத்துல நீங்க எதை திரட்டினாலும் உங்க கல்பு அமைதி பெறணுமாக இருந்தா ஒரு பெண்ணிடம் தான் உங்க கல்பு அமைதி பெறலாம், வேற எதுலையும் இல்லை. அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் ரெண்டு பேரும் சேர்ந்து சொர்க்கத்துக்கு போறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மான்றான் அல்லாஹ். அதாவது அல்லாஹ்வுடைய வமின் ஆயாத்தி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு ஜோடியை உண்டாக்கினத்தில் அத்தாச்சி இருக்கின்றான். ஆம்பளை படைச்சாச்சு, ஆம்பளைக்கு ஒரு ஜோடி வேணுமெண்டா குரங்குல இருந்து கொண்டாந்து வச்சு நீ தான் ஜோடி என்று சொல்லிருந்தா அது இதா போயிரும். ஒரு ஆம்பளைய படைச்சு அதே மனித இனத்தில இருந்து ஒரு பெண்ணை ஜோடியாக்குறான் அல்லாஹ். ஜோடி என்றா சேர்ந்துட்டுன்னு வைங்க, அப்பதான் அந்த ஜோடி ரெண்டும் ஜோடி. ஆனா ரெண்டுமே வேற. நீங்க பிள்ளைகள் பெற்றெடுத்திருப்பீங்க, ஆம்பளை புள்ளையோட சிந்தனையை நீங்க சின்னத்துல இருந்து பாருங்க, பொம்பளை புள்ளைய கவனமா பாருங்க, ரெண்டுமே ரெண்டு மாதிரியே இயங்கும். ரெண்டு மாதிரி இயங்குறது ஏருக்கு மாற்றமா இருக்கு. ஆம்பளை வேற மாதிரி யோசிப்பாங்க, பொம்பளை வேற மாதிரி. ஒருத்தர் எழுதுறார் ஒரு புத்தகம், அதாவது ஆண்கள் ஏன் அதிகமா பொய் சொல்றாங்க, why men's lie, ஏன் ஆண்கள் அதிகமா பொய் சொல்றாங்க, why women's cry, ஏன் பெண்கள் அதிகமா அழுகுறாங்க. அதாவது அந்த புத்தகத்துல பேர் என்னன்னா, ஆம்பளை ஒரு கட்டத்துல இறுகிட்டான்னா டூ போடுவான், பொம்பளை ஒரு கட்டத்துல இருந்து இதாகணும்டா அழுது சாதிச்சிருவான். அவன் எழுதுறான் ஏன் ஒரு பெரிய புத்தகம், இதுக்கு என்னென்ன காரணம் என்று அப்படி எழுதிட்டு வாரான். ஆம்பளையோட பண்பு வேற, பொம்பளையோட பண்பு வேற. அந்த புத்தகங்களை வேற ஒரு புத்தகத்துல நான் வாசிச்சேன். முன்னாடி காலத்துல மன்னர்கள் ஆம்பளைகளுக்குள்ள ஆகப்பெரிய பிரச்சனை என்னன்னு ஆய்வு பண்ற நேரம், எதுப்பா பிரச்சனை? அவன் படிப்பு பிரச்சனை இல்லையா, அவன் வியாபாரம் பிரச்சனை இல்லையா? திருமணம் முடிச்சதுக்கு பிறகு இதுக்கு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல நகிங் என்று. நகிங்கண்டா ஒரு பொம்பளை ஆம்பளை காது கிட்ட வந்து தொண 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 தொணன்னு சொல்லிட்டே இருப்பா. ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லுவா. இது பெரிய ஒரு பிரச்சனையா போச்சு. அந்த ஊர்ல உள்ள ஆம்பளைலாம் எங்க வைஃப் மார்கள் நகிங் பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஒன்றை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறாங்க, காதுக்கு பிரச்சனையா இருக்குது, திரும்ப திரும்ப அதே விஷயத்தை சொல்றாங்க, செய்யன்றாங்க, எங்களை இது பண்றாங்க.
அந்த மன்னர் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? ஒரு பெரிய அந்த காலத்துல கிணத்துல தண்ணி எடுக்கணும்னா வாளியை போட்டு எடுப்பாங்க. ரொம்ப தூரத்துல ரொம்ப ஆழத்துல உள்ள தண்ணி எடுக்கணும்னா பெரிய மரக்கட்டை மாதிரி இருக்கு. அதுல என்ன பண்ணிடுவாங்க, அதுல ஒரு கவுரை கட்டி அந்த மரக்கட்டை எப்படி போட்டு இப்படி இழுப்பாங்க. அப்ப கீழே போய் தண்ணி எடுத்துட்டு மேல வந்துடும். இதுல பொம்பளைய கட்டி அதுல அவ மூழ்கடிக்க வேண்டாம், போட்டு போட்டு எடு, இதுக்கு பிறகு நகிங் நிக்கும். ஏன்னா நிறைய விஷயம் செஞ்சு பார்க்கறாங்க, நகிங் நிக்குதே இல்லை. இது எழுதி வச்சுக்கிறான் புக்ல. இதை நிப்பாட்ட என்ன பண்ணலாம்? ஏண்டா பெண்ணுக்குரிய தன்மை தான், அதை மாத்த இயலாது. பொம்பளையா நின்றா நீ இப்படித்தாமா வரணும்னா அப்ப அவ ஆம்பளை ஆகணும். ஆம்பளை இப்படித்தான் மாறினா பொம்பளை ஆகணும். ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான். அவங்க ரெண்டு பேரும் மாத்த இயலாது. இந்த வேற்றுமையில தான் ஜோடி பொருத்தம் வரப்போகுது. இந்த வேற்றுமை இல்லைண்டா ஜோடி வராது. இன்றைக்குள்ள உலகத்தில் உள்ளவனுக்கு, படிச்சவனுக்கு, பட்டம் பெற்றவனுக்கு, சல்லி எடுத்தவனுக்கு, சல்லி சம்பாதிச்சிருக்கிறவனுக்கு இந்த வேற்றுமை பிடிக்குது இல்லை. ஏன் நண்பன் நல்லவன் இருக்கிறானே, போன் போட்டு கார் பச்சண்டா என்ன மச்சான் செய்யணும், பெச்சை ஏதாவது போட்டு தரணுமா, பக்கத்துல டயர் கடை இருக்குதான்னு கேட்கிறான். இதே வைஃப்ட்ட சொன்னா எல்லாரும் தான் ரோட்ல போறோம், உங்க கார் மட்டும் பெச்சாவும், இது அப்படி தாண்டுவா, இது இப்படி பேசுறானேன்றான். இப்ப என்ன பண்றேன்னு கேட்கிறான். வேருக்கு மாற பேசினா வெறுத்து போகுதுன்றான். உண்மையா சொல்ல போனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஒமின் ஆயாத்தி, அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சி என்றான். அன் கலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு ஜோடியை உண்டாக்குறமே, இது அத்தாட்சி என்றான். எப்படி அத்தாட்சி? எதுக்கு அத்தாட்சி தெரியுமா? லிதஸ்குனு இலைஹா, அவ்வளவு உங்க கையில தந்தாச்சு. மன அமைதி வேணுமா? அதை அவட்ட இறங்கி போயிடுங்க. அது எப்படி நகிங் பண்றவட்ட போய் மன அமைதி கிடைக்கும்? தொண தொணன்னு காதுல சொல்றவட்ட எப்படி மன அமைதி கிடைக்கும்னா, அல் மராத்து சாலியா, சாலியான பெண்ணா நின்றுட்டான்னு வைங்க, அந்த பெண்ணிடம் போற நேரம் உங்களுக்கு அமைதி கிடைக்கும்.